தமிழகத்தில் கடந்த 2016 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் வாணியம்பாடி தொகுதியில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக நிலோஃபர் கபில் தேர்வானார். இதனையடுத்து இவருக்கு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. இதனையடுத்து 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அப்போது திருப்பத்தூர் அதிமுக மாவட்ட செயலாளராக இருக்கும் KC Veeramani திட்டமிட்டே தனக்கு சீட் தரக்கூடாது என கட்சி தலைமைக்கு தெரிவித்ததாக குற்றம் சாட்டினார். மேலும் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகனுக்கும் KC வீரமணிக்கும் ரகசிய உடன்பாடு உள்ளதாகவும் கூறியிருந்தார். இதனையடுத்து கழக கட்டுப்பாட்டை மீறி கழகத்திற்கு களங்கமும் அவப்பெயரும் உண்டாக்கும் விதத்தில் செயல்பட்ட காரணத்தினால் முன்னாள் அமைச்சர் நிலோஃபர் கபில் அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டார். இந்நிலையில் மக்களவை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட நிலோஃபர் கபில் வாணியம்பாடியில் உள்ள அந்த கட்சியின் தலைமை அலுவலகத்தில் முன்னாள் அமைச்சர் KC வீரமணியிடம் மன்னிப்பு கடிதம் கொடுத்து மீண்டும் அந்த கட்சியில் இணைந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.